நாய் சொன்ன கொஞ்சம் மூடுவாய், நாட்டை விட்டு நீ ஓடுவாய். ஏய், சொன்ன கொஞ்சம் மூடுவாய், நாட்டை விட்டு நீ ஓடுவாய். அதை கட்டி சொன்ன நாய். டேய், போடு அப்படியே.
அடி பாவி, இது என்ன மோசமடி, நீ போடும் வேஷமடி.
எப்படிடா வச்ச ஆளு?
நாட்டை விட்டு நான் நடந்தால் நாடு உன்னை எசுமடி, நாடு உன்னை.
ஏய், நீ இப்படிலாம் சொன்ன விடுவிடு பாக்குறியா?
அவரை அடிக்காதடி பாவி.
ஏய், என்ன அடிக்காத?
இது என்ன மோசமடி, நீ போடும் வேஷமடி. நாட்டை விட்டு நான் நடந்தால் நாடு உன்னை எசுமடி.
நாடு உன்னை ஏசுமடி.
ஆஹா, இப்படிலாம் சொன்ன விடுவிடு பாக்குறியா? ஏய்,
மயங்க வைத்த கண்ணியர்க்கு மனம் முடிக்க இதயமில்லை.
மயங்க வைத்த கண்ணியக்கு மனம் முடிக்க இதயமில்லை. நினைக்க வைத்த கடவுளுக்கு முடித்து வைக்க
நினைக்க வைத்த கடவுளுக்கு முடித்து வைக்க நேரமில்லை.
இது என்ன மோசமடி, நீ போடு வேஷமடி. நாட்டை விட்டு நான் நடந்தால் நாடு உன்னை நாடு உன்னை எதுமடி. ஐயோ
போடு போடு, இதாங்க போடு. ஏய்,
உனக்கெனவாய் நான் பிறந்தேன், எனக்கெனவாய் நீ பிறந்தாய்.
உனக்கெனவா நான் பிறந்தேன், எனக்கெனவா நீ பிறந்தாய்.
உனக்கெனவாய் நான் பிறந்தேன், எனக்கெனவாய் நீ பிறந்தாய். கணக்கினிலே தவறு செய்த கடவுள் செய்த குற்றமடி.
கணக்கினிலே தவறு செய்த கடவுள் செய்த குற்றமடி.
ஒரு மனதை உறங்க வைத்தாய், ஒரு மனதை தவிக்க விட்டாய்.
ஒரு மனதை உறங்க வைத்தான், ஒரு மனதை தவிக்க விட்டான்.
ஒரு மனதை உறங்க வைத்தாய், ஒரு மனதை தவிக்க விட்டாய். நம் இருவர் மீது குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றமடி, இறைவன் செய்த குற்றம்.
போடுற போடுற
உன்னை சொல்லி குற்றமில்லை, சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி.
அடி பாவி, அடி நாசக்காரி, நயவஞ்சகி, நாங்கள் என்னடி உனக்கு துரோகத்தை செய்தோ? இப்படி சாட்டி எடுத்து வேட்டையாடுகின்றாயே, என்னடி தவறு செய்தோ?
என்னடா நாசகாரன் என்ன பார்த்தேன்? அட காயத்து பையன், நீ தான் கத்திருப்ப குடும்பத்தை கெட்டுக்கணும்.
ஆமாண்டி,
டேய், உனக்கு எவ்வளவு தரித்த டேய், ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இருக்குதா உனக்கு?
அதானே
அவனை கல்யாணம் பண்ணிக்கினா அவனுக்கு சாப்பாடு போடுமா?
போட முடியுமாடா?
உன்னால போட முடியுமான்னு கேக்குறேன்.
போட முடியும்டி, போட முடியும்.
ஏய், வாழ போறவன் நான்டி.
ஏழ்மையா இருந்தாலும் நேர்மை இருக்கண்டி.
வாழ போறவனா நானும் ஆசைப்பட்டுதான் அவரை திருமணம் செய்துக்கிறேன். அதை கேட்கறதுக்கு நீ யாரடி?
அடி வாய் மறியா, ஊத்து பார்த்தா உருளாது முஞ்சியா.
கை நீட்டி கை நீட்டி போய் ஓரம். கை நீட்டி யார் கை நீட்டி? மின்னிலமா மின்னிலே கை நீட்டி கை நீட்டி
டேய்,
கை நீட்டி கை நீட்டி கை நீட்டி கை நீட்டி
ஆ,
என்னடா அது? டேய் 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 கர்ணா புள்ளையா,
கை நீட்டி கை நீட்டி கை நீட்டி கை நீட்டி பேசுறா. கை நீட்டி
எங்க நிச்சா எட்டு ஓதுப்பா அப்படியே.
அப்படியே இப்ப டீச்சர் ஆகுது இல்ல எனக்கு.
டேய் ஏந்திர பாருங்க. ஏண்டா ஒரு மணி பூ விலை எவ்வளவு விக்குது?
எவ்வளவு வைக்குது?
எவ்வளவு விக்குது?
எவ்வளோடா வைக்குது? நாற்பது ரூபா. நாற்பது ரூபா.
நாற்பது ரூபாய், ஐம்பது ரூபாய், நூறு ரூபாய் கூட விக்குது. இவனால வாங்கி கொடுக்க முடியுமா?
முடியாது முடியாது.
ஏய் முடியுமாடா?
ஏய் பூ எத்தனை பூ எத்தனை பாயிரம் கொடுத்தா தெரியுமாடா?
ஏன்டா முடியாது? ஏன்டா தெரியாது?
தெரியுமாடா? எவ்வளவு ஒரு பாடம் தெரியுமா? எதுல கட்டாங்க தெரியுமாடா?
எதனா கட்டுறாங்க?
எவ்வளோ நம்ம கட்டுறாங்க?
நாறு தான் கட்டுவாங்க. என்ன கட்டுவாங்க? கார் விட்டு பையா.
இப்பெல்லாம் நாரில் கட்டுறது கிடையாது. எல்லாம் நூலு நூலு. ஆமா
அது மட்டும் ஒருவேளை சாப்பாட்டுக்கே இவனுக்கு வழி இல்லை.
ஆமாமா
இவனுக்கு மூணு வேளை சாப்பாடு போட வேணாமா?
போட முடியுமா?
போட முடியுமா?
எது கட்ட வைக்க ஆ புத்தி இல்லை.
இந்த கார் விட்டு பொண்ணுக்கு அறிவு இல்லை உனக்கு. ஏண்டியா? ஏய்,
ஏய், இத பாரு, உன் அண்ணன் எனக்கு பிடிக்கலன்னு சொல்றேன்ல, அதான் விட்டுட்டு போகல.
இங்க பாருடி, பணத்தோட பணம் தாண்டி சேரணும், புரியுதா?
ஆமா
எங்க அண்ணன் திருமணம் செய்துக்குன்னா உனக்கு என்ன குறை? இப்ப இருக்கிற வசதி அப்பவும் இருக்கும், புரியுதா? அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னா நீ தெரு தெருவா போய் பிச்சை தாண்டி எடுக்கணும். பிச்சைக்கார பொண்ண.
ஒருவேளை சாப்பாடுனாலும் நிம்மதியா சாப்பிடுவேன். உன் அண்ணன் என் கழுத்துல தாலி கட்டுறது ஒண்ணுதான், நான் தூக்கு மாட்டி தூங்குறது ஒண்ணுதான்.
பாரு பாரு பாரு. ஏய் என்ன சொல்லிட்டு பாரு.
எவ்வளவு யார பாருயா?
என்னம்மா என்னம்மா என்னம்மா
யாரு பாரியா?
இருமா இருமா பாருமா பாருமா
யாரு பாரியா?
வாய் மூணு
பாருமா என்ன சொல்லிட்டு பாருமா.
என்ன
ஏய் யார் என்ன பேசுறது?
டேய், அவ பேசலடா, அவ பேசல.
ஆமா சாமி ஏய் சாவி மொத்துது சாவி புத்தா பட்டினி ஐக்கி வச்சுக்கலாம்.
எல்லாம் சாவி. இந்த சாவிக்கு குடுக்குது. ஆமா, இந்த காந்தகம் அந்த இரும்பு துண்டை இழுக்குது.
இருக்குது ஊசில நூல கோத்துட்டு இருக்கான்.
காதல் முகம் யார் சும்மா விட்டுட்டேன்?
அதானே.
டேய், அவன் எப்படி இப்படி காதலிச்சுட்டேன், ஆசை ஆசையா கல்யாணம் பண்ணி போறான்.
ஆமா
ஒரு மாசத்துல டைவர்ஸ்ரா.
குழந்தை எடுத்துக்கோ. குழந்தை ஒரு மாதிரி பொண்ணு தானே, அது யார் மூஞ்சிலாம் பார்த்துக்குமா இது வரலாம். பத்த மூஞ்சி ஒன்று பார்த்துட்டே கிடையாது. ஓ கீச்ச கோட்டை தாண்டாது அவங்க அண்ணன் கீச்ச கோட்டை தெரியுமா?
ஆமா, டேய், எங்க அண்ணனுக்கு என்னடா குறைச்சலு?
ஓ என்ன கொஞ்சம் இல்லை அவருக்கு தான் இல்லை அவருக்கு தான் இல்லை.
எங்க அண்ணனுக்கு என்ன குறைச்சல்? காரி விட்டு போறேன்.
அப்ப நீயே கட்டிக்கிட்டு போடி.
ஏய் என்னடா ஐயோ?
மலர் கொடி
ஏய் மலர் கொடியெல்லாம் இங்க கொடி.
என்னடா மலர் கொடி எங்க எங்க மலர் கொடியா?
பாத்தியம்மா இங்க அடிச்சா அங்க வலி தட்டுது.
எங்கடா வந்து கொடியா? ஏய் வாய் மூடு, ஒரு பக்கமா அப்படி நில்லு.
அங்க அடிச்சா அங்க
ஏய் நில்றா.
ஆ இங்க வலிக்குது.
அடிச்சா இவனுக்கு வலிக்குதான், இங்க அடிச்சா ஐயோ அப்பா.
அப்ப இங்க இருக்கிற ஓரவா.
ஐயோ
ஓ
பாத்தியாடா?
நீ சொன்னது உண்மைதான்மா.
ஆமா, எங்க அண்ணன் எவ்வளவு ஆசை ஆசையா கனவு காண்டு இருக்கிறாரு.
ஊசில நூலை கோத்துட்டு இருக்கிறான்.
இந்த மானகட்டிய சக்கத்தை கல்யாணம் பண்ணிங்கன்னு சந்தோஷமா இருக்கலான்னு.
போய் போய் வழிதான் வச்சுட்டாங்க கல்யாணம்.
என்னடி? ஏய், இந்த நாட்டுக்காக என் அண்ணன் எப்படி எல்லாம் ஓய்ச்சாரு தெரியுமா?
போடா வயசார்.
நன்றி கட்ட நாய்ங்கிற உங்களுக்கு அவ்வளவு திரும்ப திரும்ப வந்துச்சு அவனுக்கு.
ஓ
ஏய், நீ என்னதான் சொன்னாலும் சரி, நடக்கவே நடக்காது.
நடக்காது.
நீ என்னதான் ஆட்டம் போட்டாலும் சரி, இங்கெல்லாம் இனிமே செல்லாது.
அப்படியா?
ஆத்து நிறைய தண்ணி போனாலும் நாய் நக்கி தான் குடிக்கணும்.
அப்ப நாங்க நாயா?
பாத்தியம்மா நம்ம நாயின்ட்டாவா?
ஏய் அப்ப நாங்க நாயான்ற போடுமா? என்னமா பசாளுக்கிற?
இருடா, டேய் அவ பேசலடா, காதல் மயக்கம்.
ஓ ஓ பேச வைக்கிறான், பேச வைக்கிறான்.
ஆமா.
ஓஹோ
எல்லாம் எனக்கு நாடு நகரம் எதுவுமே வேண்டாம்.
ஆ
என் இளங்கோ இருந்தா போதும், என்னை விட்டுடுங்க.
ஆ விட்டு விடுமா?
இளங்கோடு நான் சேர்ந்து எங்கேயாச்சும் போயிடுறேன்.
ஏய், என் அண்ணன் உன்னை எப்போது பார்த்தாரோ அப்பவே முடிவு பண்ணிட்ட நீ தான் அவருக்கு மனைவின்னு சொல்லிட்டு அவர் கனவுல மண்ணள்ளி போடலன்னு பாக்குறியா?
எதையும் மாற்ற முடியாது.
இந்த பாரு, ஏய், நீ என்ன சொன்னாலும் சரி, நீ நினைப்பது நடக்காது. உத்துமை பத்தினி ஊர்வலம் போனா உலகம் பத்திக்கிச்சா, ஏழு கடலை பத்திக்கிச்சா. ஏய், உத்துமை பத்தினி ஊர்வலம் போனா உலகம் பத்திக்கிச்சா, ஏழு கடலை பத்திக்கிச்சா, திரும்பி பார்த்த திருவண்ண மன திக்குன்னு பத்திக்கிச்சா. அப்படி போடுங்க வழக்க, இவ கையில போடுங்க உலக்க. அப்படி போடுங்க வழக்க, இவ கையில போடுங்க உலக்க.
மலர்கொடி, அடி பாவி, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
எங்கடி அம்மா?
பூமியில் நான் பிறந்த ஜாதகம் மாறுது, என் விதி மேடை கட்டி நாடகம் மாறு.
ஏய்
பூமியில் நான் பிறந்த ஜாதகம் மாறுது, என் விதி மேடை கட்டி நாடகம் ஆடுது.
ஏய்,
பூமியில் நான் பிறந்த ஜாதகம் மாறுது,
ஓ,
என் விதி மேடை கட்டி நாடகம் ஆடுது.
வஞ்சியே உள்மனம் எண்ணின எண்ணந்தனி வந்ததால் இத்தனை சோதனை நேர்ந்தது. வேதனை சோதனை யாரிடம் நான் சொல்வது? எங்களோ இன்று நான் அம்பலமானது. மீண்டும் இங்கு துக்கத்திலே வரும் பக்கத்திலே நேரம் ஒரு காலம் வர தீரும் அது ஒன்றாகலாம்.
என்னடா பாக்குறாங்க? ஏய், என்ன பாக்குறாங்க?
காதல் ஓர் பாவமடி.
வேணாமா? என்ன வேணாம்?
கண்களில் நீர் வடித்து கன்னத்தில் ஓடுது, கற்பனை ஆயிரம் தான் எண்ணத்தில் ஊறுது. இறைவா,
எங்க இளங்கோவா? எங்க இளங்கோவா? எங்க? ஏய்
கண்களில் நீர் வடித்து கன்னத்தில் ஓடுது, கற்பனை ஆயிரம் தான்
கற்பனை ஆயிரம் தான் நெஞ்சத்தில் ஓடுது.
வந்தியே உள்மனோ என்னிலே எண்ணங்கள் வந்ததால் இத்தனை சோதனை நேர்ந்தது. வேதனை சோதனை யாரிடம் நான் சொல்வது?
டேய், இங்க பாருடா. டேய் பையா, ஏய், ஏத்துங்கம்மா.
என்பதோ இதுதான்.
மொத்த பத்து தூக்கத்துக்கு வந்துட்டீங்க. என்னடியா என்னடியா
ஒரு காலம் வரக்கூடும்
இழுக்குதாங்க? ஏய், என்னது
எங்க ரெண்டு பேரும்
விட்டுட்டா ஊர் விட்டு ஓடிலான்னு பாக்குறீங்களா? நடக்காதீங்க.
மதிக்கிறா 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 டேய் மதிக்கிறா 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 டேய் மதிக்கிறா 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 டேய்
ஏய் வேணா,
ஏமா எழுதுற அடிச்சுக்கிறார். என்ன நீ கேக்குறா? இம்ம நேரம் ரெண்டு பேரும் எப்படி அடிச்சு மத்த சொல்லிட்டு சொல்லிட்டியா? நீ என்ன கேக்குறா?
என்ன பண்ணிக்கிறேன் நானு?
என்ன என்ன அடிக்கிறா? என்ன அடிக்கிறா?
உடா உடாக்கா.
இருமா இருமா. அவங்களுக்கு எப்படி அடிச்சு மத்தேன்னு நீ என்ன அடிக்கிறா?
டேய், உன்னை அவனை தானே அடி சொன்னேன்.
அம்மா அவனையும் அடிச்சா அவளையும் அடிச்சுனேப்பா.
என்ன அடி சொன்னா?
நீ குறுக்கு நினைச்சியா?
என்ன குறுக்கு நினைச்சியா?
நான் கவனிக்கலம்மா.
அவன் சொல்றான் கேட்டியா?
என்ன சொன்னாம்மா?
விட்டுடுங்கன்றான்.
ஆ
விட்டுட்டா ரெண்டு பேரும் ஓடி போனாலும் பாக்குறாங்க இப்போ.
ஆ ஏய் விடாத கேளு.
டேய், நீ என்ன சொன்னாலும் சரி, ஒத்த கால் நின்னாலும் சரி, நீ நினைப்பது நடக்காது.
ஏ
டேய், உன்னை முதல்ல சிறுமை அடி போய்.
டேய் இங்க வாயா.
என்ன யார் அது?
டேய்
என்ன என்ன பேசுறீங்க?
என்னன்னு கேளு. அது என்னன்னு கேளு.
ஏன்டா பேசுற?
என்னன்னு கேளு. நான் கேட்கறேன்.
கேளு கேளு, ஏன் கேளுப்பா, நான் பாத்துக்கிறேன்ப்பா.
கேட்கறது நான் கேட்கறேன். அவசரப்பட நான் கேட்கறேன்.
யாருக்கு கேளுப்பா.
நான் கேட்கறேன்மா. நான் என்ன சொல்றேன்? நான் கேட்க ஆள் நினைச்சீங்களா? எப்படி இருக்கீங்களா? கேட்க ஆள் நினைச்சீங்களா? நான் என்ன சொல்றேன்னா, அந்த தேவையை தான் பேசுறேன்னா அவளை உங்களுக்கு என்ன பேசுறேன்?
யார தேவடியா? யார தேவடியா போட்டு பையா? யார் தேவடியா?
ஏய், எங்க எங்க தூக்கத்துக்கு வந்தீங்க, பாத்துக்கோ, தூக்கத்துக்கு வந்தீங்க.
அவர் சொன்னா நீங்களா வந்தீங்களா?
ஏய்,
கைவிடா கைவிடா கைவிடா. ஏமா நீ வாமா, நீ வாமா, வாமா.
யூடியூப்ல என்னைக்கு வரும்?
ஏமா
நாலு நாள் மூணு நாள் ஆகும். பிட்டு பிட்டா வரும்ல?
எங்க பாத்தீங்க?
ம் பிட்டு பிட்டா வரும்.
கன்னி பொண்ணுக்கு எந்த
என்னதா என்னதா தண்ணியா?
இல்ல ஒண்ணு இல்ல, அவளை சொல்லுமா, ஒன்ன சொல்லணாங்க.
என்ன சொன்ன வந்தியா?
அச்சு வாயில போட்டு போடு.
டேய், இவ கெட்டு போட்ட காரணம் நீதான்.
ஏமா கேட்கலாமா?
ஆ
கேட்கலாமா? எப்படியா கேட்கலாம்?
ஆமாண்டா, கேட்கல என்ன பார்த்துட்டே என்ன பார்த்து தேவடானு கேக்குறேன்டா.
எப்படியா கேட்கலாமா? எப்படியா கேட்கலாமா? எப்படியா கேட்கலாமா? எப்படியா கேட்கலாமா?
கேட்கல என்ன பார்த்தியா?
கேட்கலாமா? நான் எப்படி கேட்டிருப்பேன்?
கேட்கலையே, கேட்கலடா.
நான் எப்படியா கேட்டிருப்பேன்? எப்படியா அப்படின்னு கேட்டிருப்பேன்? நான் எப்படியா கேட்டிருப்பேனாமா? ஐயோ, அந்த பையன் பார்த்து கேட்டு வந்த பையன் அப்படி செவியா அப்படின்னு கேட்கறேன். கேட்கலாமா? நான் எப்படி அவனை கேட்டிருப்பேன்? செவியா
டேய், அவனே ஏதோ ஆட்டத்துல அடிச்சேன்னு கேட்டான்.
ஐயோ
நீ அதை சொல்லி காட்டியாத்தா?
இல்லம்மா
சொல்லி காட்டியா? இங்க வா, இங்க வா, போடா.
அப்படின்னு கேட்கறானம்மா.
என்ன கேட்டா? என்ன பார்த்து தேவடான்னு கேட்டா?
அவன் நான் இல்லம்மா.
நான் தேவடன் வந்து பார்த்தேடா, தேவடனுக்கு பார்த்த பையன் பார்த்தேனியா?
பாரு, நான் சொன்னா கேட்டா நான் கேட்டேன்.
நீ பார்த்தடா? ஆ,
இவன் கேட்டான் பார்க்கலாம்.
யார் அது?
இவன் இந்த பையன் தான் கேட்டான்.
அவன் கேட்டான் விட்றா, நீ ஏன் கேட்கறேன்னா?
இல்லம்மா, நான் இல்லம்மா, நான் கேட்பனா அடிப்பாங்க அப்படின்னு பையன்.
அவன் செத்து போறான் இப்போ, நீ செத்துருவியா?
ஏமா அவன் யாரு? அவன் யாரு? தாலி அறுக்கும். என்ன என்ன உனக்கு? ஒண்ணுக்கு அதை பார்த்தா லூசு லூசு.
ஏடா பையடா, அம்மா நேரம் கத்துல கத்துல அம்மா வாயே இவ்வளவு அகலங்குதுன்னா அவ
உனக்கு வந்துச்சா? ஏமா வாயா
என்னடா டே காரஞ்சு பையா, குள்ள பையா, தக்காளி புயிற மாதிரி புழிஞ்சு எடுத்துடுவேன்.
இல்ல குடும்பத்துல எப்படி எப்படி இருப்பியோ நீ இன்னும்.
வரமா
ஆமா, ஜூஸ் பாட்டு குச்சிரு.
ஏன் ஆ ஜூஸ் போட்டு ஜூஸ் போட்டு.
அவங்க எதிர நடிக்காத, அவங்க ரெண்டு பேரும் என்ன சீப்பான்னு நினைப்பாங்க.
ஆ சீப்பு இல்லப்பா, பூரா போல.
டேய், இவன் எப்போது இவ்வளவு தூரம் வந்துட்டானா, இனிமேல இவன் சந்தோஷமா இருக்கவே கூடாது.
இந்த பையன்
இப்பவே இவனை சிறையில அடிக்க போ. இது மகன்.
எனக்கு தெரியா?
ஆமா போடு.
அடி பாவி, அடி நாசக்காரி, அரசு நின்று கொண்டால் தெய்வம் நின்று கொள்ள தாண்டி போகிறது. உனக்கு அழுக்காத தூரத்தில் வரண்டி.
டேய் டேய் போடா போடா, உன்ன மாதிரி எத்தனை பேர் பார்த்துருக்கணும். போடா போய்.
நானும் அடிக்கூடாது அடிக்கூடாது பார்த்தா என்ன இழுகு அப்படின்னு அவங்க இழுக்குது ஒண்ணு.
ஆ
நீங்க மேல அடிக்கிறப்பா.
போ போ.
வாடா வாடா அடி வாடா அடி வாடா வாடா அடி அடி விடாதடா. அடி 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 அடி. நல்லா இருக்கா? யாரா
டேய் டேய்,
எப்படா அடி வாங்குறானுங்க?
டேய்
அங்க அடிச்சா கத்துது, இப்ப அம்மா அடிச்ச பாத்தியா?
இருடா இருடா. டேய் அடி அடிக்கிட்டாங்கன்னா சத்துக்குதாடா உனக்கு?
ஓ
இல்லம்மா.
என்ன பழைய சொத்துற ரசம் ஊத்தி சாப்பிடுறாங்களா அது மாதிரி இருக்குதாடா சல்லு.
ஏன்டா டேய் கம்யூனிட்டி, அங்க எம்மா பேரை அடிச்சுட்டு போட்டா நீ அடிச்சாடா வலிக்கு போகுது அங்க.
இல்லம்மா அடினா எப்படி நீ அடிச்சு காட்டுமா?
போடா வேண்டாம்.
என்ன நீ நீ அடிச்சுக்காம எப்படி அடி?
எவ்வளவு பேர் வச்சாங்களா?
அடி எப்படி பாரு சொல்லி அடி.
அடிக்கணும் எப்படி அடிக்கணும் தெரியுமா?
எப்படி அடிக்கணும்?
இப்படி அடிக்கணும்.
எனக்கு சிறைச்சாலை வேண்டாம்.
இருடி இருடி, அவசரம் அவசரப்படாத, இரு இரு. உன்னை அடிக்க கூடாதுன்னு தான் பாக்குறேன். ஏன்னா ஒரு முறையில் உன்னை பார்த்தா எனக்கு வந்து அநியாயம் போற நீ, புரியுதா? நான் சொல்றபடி அப்படியே கேளு.
அண்ணியா
அண்ணியாவது கிண்ணியாவது அண்ணி அண்ணியா போகுது.
எங்க என்னது இருடா, பக்கமா சொல்லிட்டு பார்த்தா இங்க பாரு, ஒண்ணு இப்ப கூட கெட்டு போல.
விடு.
நீ மனசு வச்சா எங்க அண்ணன் நீ சந்தோஷமா இருக்கலாம், எந்த குறையும் வராது.
ஆ
அவன் கூட போனா நீ பிச்சை தான் எடுக்கணும்.
ஆமா ஆமா, பிச்சை எடுத்து பிச்சை எடுத்துட்டு போக வேண்டியதானே.
நல்லா முடிவு பண்ணிக்கோ. ஆமா
கல்யாணம் பண்ணிக்குமா?
ஆ
கல்யாணம் பண்ணிக்கோ. நீ கல்யாணம் பண்ணாக்கா கல்யாணத்துக்கு போட்டோ வீடியோ.
ஆ ஆமா ஆமாண்டா
ஆனா நான் சொல்லுவேன், ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு போட்டோ வீடியோ. ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு.
ஆமா.
ஆமா, ஏ நேத்து நேத்து
அது எப்படி எப்படி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சால எல்லாருக்கும்.
அவன் அவன் ஏரோப்ளேன் தான் ஃபர்ஸ்ட் டைம் நத்த போறான். உனக்கு இப்ப ஆ ஆ
ஆ பாரு, உடுக்குறதாமா உடுக்க பஸ் ஸ்டாண்ட் எப்படி நடக்கணும் ஏன் நடக்கணும் அதெல்லாம் போட்டோ எடுப்போம்.
எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் நீ வந்து வலு கொடுத்து தராங்க.
அதுக்கு அம்மா ஜாட்டிக்கு வந்துள்ள அடிக்கு பார்த்தா
தொலைப்பாங்கடா புடிச்சு போடா, தொலைப்பாட புடிச்சு போடா.
யாரை பார்த்து அடி மாத்தான்றா? அடி தேவையாங்கிறா, அடி தேவையாங்கிறது ஓட்டான்றா.
எவ்வளவு திமிரு பத்தனா உனக்கு?
என்ன சொல்றா? அவன் எப்படி கேட்கலாமா?
நான் தேவடியா தேவடியா சொல்றேன், தேவடியா பார்த்து பையா, தேவடியா பார்த்து பையா, மரியாதை கட்டு போட உனக்கு.
அடிச்சு வாயில போட்டுக்கோ.
என்னடி என்னை விட்டுடு, என்னை விட்டுடு.
ஏய் ஏய், ஒழுங்கு மரியாதை சொல்றேன். டேய், அவளை பிடிச்சி இழுத்து வா.
ஏய் அரவா அதே உள்ள பாரு திரும்பிட்டான்.
குடி கை நீட்டு. வா வா.
போய் போய்.
ம். ஏ பூவே,
ஐயா ஆஹா,
பூவே, ஏ பூவே, பார்த்தாயா என் தங்கை இருவரையும் சித்திரவதை செய்து இருவரையும் சிறையில் அடைத்து விட்டான்.
நான் தாங்க பார்த்துட்டே அந்த கண்ணை போச்சு. ம் ஆமாங்க. ம் ஆமாங்க, தனித்தனியா பிரிச்சுட்டான்.
ஆமா, என் தங்கை மலைக்கொடி அடித்தா அடித்தாளா?
ம் இல்லை இல்லை இல்லை, சிரிக்காத, சில்லுனுக்குது.
ஏண்டா?
பனி இல்லை, அதனால சொன்னேன்.
சரி போகட்டும்.
ஆ போட்ட விடு.
ஏன்னா ஒரு முக்கியமான செய்தி ஒண்ணு.
என்னங்க?
இதை இளங்கோவன் இருக்கின்றானே, என்ன இருக்கிறாரு?
ஆ இருக்கிறாரு இளங்கோவன். இளங்கோவன் இருக்கின்றார்.
ஏ, அந்த இளங்கோவன் வீடு உனக்கு தெரியுமா?
அவங்க வீடு எப்பயோ போன மாரி ஞாபகம்.
எப்போ போன மாதிரி.
ம் என்ன தீபா உங்ககிட்ட கேட்குறீங்க?
ஏய், இளங்கோவன் பாவம், அவன் குடும்பம் அம்போ என்று நடுத்தருவில் நிற்கிறது.
ஆ ஆ ஐயோ ஆ
அவனை நம்பித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது அந்த குடும்பம்.
ஆ குடும்பம்.
அந்த குடும்பத்தை பார்த்து ஏதாவது பொருள் உதவி, பொருள் உதவி, பொருள் உதவி, பொருள் உதவி,
ம் பார்த்து ஆ ம் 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 ஆமாம், சாம்பார் கொஞ்சம், அப்பளம் கொஞ்சம், வடை கொஞ்சம்.
பொருள் உதவி செய்யலாம் என்று ஆசை.
நீ பொ நீ பொரியல தானே நீ நிறைய துண்டு வந்து உள்ள நாத்தாச்சு கிடக்குது.
பொரியல் கேட்கறதா?
ஆ ஓ, அதாவது கஷ்டத்தில் இருக்கிறாங்க பாவம், அவனை சீரியல் ஆச்சாச்சே உனக்கு தானே ஊரா மட்டும் கொண்டு வந்து தாலி அறுத்துட்டு நான் இல்லைன்னு வந்துடுவான் ஆள்.
பொருள் உதவி. இழகிய மனசு, இழகிய மனசு. சரி, தெரியுமா உனக்கு?
ஆ வீடு தானே, ஆ வீடு தானே காமிக்கணும். வீட்டை நான் காமிக்கிறேன். வீட்டை காமிச்சா எனக்கு என்ன தருவா?
நீ என்ன கேக்குற?
ஏதோ எனக்கு கொஞ்சம் அவங்கள உதவி பண்ணாலும் எனக்கு கொஞ்சம் மண்ண என்னவா?
சரி, கேட்டு விட்டாய்.
ஆமாங்க.
டேய், நீ எதிர்பார்த்ததை விட மிச்சமா இளங்கோவன் வீட்டை மட்டும் நீ காட்டிட்ட, உனக்கு ரூபாய் ஐம்பது லட்சம்.
ம் ஆ ஆ ஐம்பது லட்சமா?
ஓ
ஐம்பது லட்சமா? விடு தானே, என் பின்னாடி வா, பின்னாடி ஓடி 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 ஓடி.
போ போ.
அதில் வேற இலங்கா ஓட்ட காமிக்கிட்டானே. இலங்கா ஓட்டுற நேரத்தில் காமிச்சாக்கா அந்த வீட்டில் போய் என்ன பண்ணா ஏதோ பண்ணான்னு தெரியாது. அவன் குடும்பத்து தாலியத்தை போய் வச்சேன். இதை மொதல் போய் இலங்கா அவனை சொல்லி அவனை எப்படின்னா வந்து அனுப்பணும். இலங்கோ இலங்கோ.